Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான மரவள்ளிக்கிழங்கு ஸ்வீட் எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். இதுக்கு ஒரே ஒரு இட்லி பாத்திரம் இருந்தால் போதும், சீக்கிரமாக 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. ப்ரெக்னென்ட் ஆனவங்க இது சாப்பிட்லாம். இது ஒரு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு. முடி பிரச்சனை இருக்கிறவங்க, மலச்சிக்கல் இருக்கிறவங்க, ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க எல்லாருமே இதை சாப்பிட்லாம்.
இந்த ஹெல்த்தியான டேஸ்டியான மரவள்ளிக்கிழங்கு எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
ஆழ்வள்ளிக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கேரட் துருவலில் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. ஆழ்வள்ளிக்கிழங்கு இந்த மாதிரி துருவுறதுக்கு மட்டும்தாங்க ஒரு கொஞ்சம் லேட் ஆகும். துருவிட்ட பிறகு 5 மினிட்ஸ்லேயே இந்த ஆழ்வள்ளிக்கிழங்கு ரெடி ஆகிடும். தேங்காய் பூ சக்கரை மட்டும் இருந்தால் போதும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கோங்க. சில இடத்துல ஆழ்வெளி கிழங்கு, சில இடத்துல மரவள்ளி கிழங்கு சொல்லியிருப்பேன். ரெண்டுமே ஒரே கிழங்கு தாங்க, கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. இப்போ நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் தான் வேக வைக்க போகிறேன்.
இட்லி பாத்திரம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு பிளேட் அதில் வச்சுக்கலாம். இட்லி பிளேட்டை வச்சுட்டு ஆயில் தேய்ச்சிக்கோங்க. ஆயில் தேய்ச்சிட்டிங்கன்னா இட்லி பிளேட்டில் ஒட்டாமல் இருக்கும். அதனால் எல்லா பிளேட்லேயும் கொஞ்சம் ஆயில் தேய்ச்சிக்கோங்க. இப்போ நம்ம சீவி வச்சுருக்கிற ஆழ்வெளி கிழங்கு பிளேட்டில் எல்லா பிளேட்லேயும் ரொம்பவும் தடியாக மொத்தமாக வைக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பிளேட்லேயும் வச்சுருங்க. 5 மினிட்ஸ்லேயே வெந்துடுங்க. இப்போ மூடி போட்டு விட்டுடலாம். 5 மினிட்ஸ் இருக்கட்டும். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த ஆழ்வெளி கிழங்கோட வாசனை வந்து வெளியில் வரும். அப்போ வந்து வெந்துச்சுன்னு அர்த்தம். சின்னதாக ஒரு பீஸ் எடுத்து வாயில் போட்டு பாருங்கள், வெந்திருக்கும். இப்போது இதை வந்து நல்லா ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
பாருங்கள், ஆழ்வெளி கிழங்கு எடுத்தாச்சு. இப்போ இது ஆறுனதும் இப்படி தட்டில் எடுத்து மாற்றிக்கலாம். அப்படியே ஒரு பிளேட்டுக்கு போட்டுக்கலாம்.
ரெண்டு தட்டுலேயும் வேக வச்ச மரவள்ளி கிழங்கு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
தேங்காய் துருவல் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கால் மூடி தேங்காய் போட்டுக்கலாம் இந்த ஆழ்வெளி கிழங்குலேயே.
உங்களுக்கு தேங்காய் துருவல் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து துவிக்குங்க.
கால் மூடி சர்க்கரை. உங்களுக்கு சுகர் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, அவங்க சுகர் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. குழந்தைங்க இருக்காங்க, அவங்க கொஞ்சம் நிறைய சர்க்கரை சாப்பிடுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நீங்கள் சர்க்கரை போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைமில் இந்த மாதிரி பசங்களுக்கு நல்லா அவிச்சு கொடுத்து தேங்காய் பூ சர்க்கரை போட்டு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு தேங்காய் ஏலக்காய் வேணும்னா நீங்கள் ஏலக்காய் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம் தான். தேங்காய் துருவல் இன்னும் கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கலாம்.
சர்க்கரை பார்த்துக்கோங்க, போதுமா ஸ்வீட்டுன்ட்டு. சர்க்கரை பத்தலைன்னா நீங்கள் சர்க்கரை போட்டுக்கோங்க. ஏன்னா எல்லோரும் ஒரே மாதிரி சர்க்கரை சாப்பிட மாட்டாங்க. ஒரு சிலவங்க நிறைய சாப்பிடுவாங்க, ஒரு சிலவங்க சுத்தமாக சர்க்கரை சாப்பிட மாட்டாங்க. அதனால் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் சர்க்கரை போட்டுக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மரவள்ளிக்கிழங்கு ரெடி ஆகிடுச்சு. வாங்க இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். டேஸ்டியான ஹெல்த்தியான மரவள்ளிக்கிழங்கு ரெடி ஆகிடுச்சிங்க. இது ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் செஞ்சு கொடுக்கும்போது இது ஸ்வீட்னால குழந்தைங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு, மலச்சிக்கல் எல்லாருமே சாப்பிட்லாம். இது ரொம்பவுமே நல்லதுங்க. ஸ்கின்னு நல்லா க்ளோ கிடைக்கும். இதை மிஸ் பண்ணாமல் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு நாளாவது இதை சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.